எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜீரக சம்பா அரிசியில் முட்டை பிரியாணிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்குங்க வந்து நம்ம முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக வந்து 5 முட்டை வந்து எடுத்துருக்கோம். இந்த முட்டை வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஆயிலில் வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். முட்டை வந்து வெந்து வரட்டும். இப்போ தான் பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் அரிசியை ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். 2 கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. தக்காளி, புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். பிரியாணி தாளிக்கிறதுக்காக பட்டை, காரத்து இந்த மாதிரி பச்சை மிளகாய், பிரியாணி இலை 2, கருப்பு ஏலக்காய் 1ங்க, கிராம்பு, ஸ்டார் அனீஸு, அதுபோல் அது கூடவே கல்பாசி கொஞ்சம், 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்குங்க இஞ்சி பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம இது மாதிரி இடித்து சேர்க்கும் பொழுது அதனுடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஒரு குக்கர்லங்க நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நெய் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கக்கூடிய பிரியாணி மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயில் இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க நம்ம வெங்காயத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு ஆல் ஸ்பைசஸ் லீஃப் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மசாலா பொருட்களுக்கு பதிலாக அந்த லீஃப் வந்து 2 போட்டிங்கனாலே உங்களுக்கு பிரியாணியோடைய டேஸ்ட் வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. வெங்காயமும் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமாங்க இதில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கக்கூடிய பூண்டையும் இஞ்சியும் வந்து சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுறோம். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய தக்காளி, புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் பிரியாணிக்கு முக்கியமான பேஸ்ட்டுங்க. வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டை வந்து போட்டு அதுவுமே நல்லா பச்சை வாசனை வந்து போகிற மாதிரி வதக்கணும். இது வந்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை வந்து சேர்த்திக்க போகிறோம். இது வதங்குற இந்த சமயத்துலங்க தயிர் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பிரியாணி மசாலா இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மசாலா தூளை வந்து டைரெக்டாக போட்டு செய்கிறத விட இது மாதிரி தயிரில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கும் பொழுது நமக்கு அங்கங்கே திப்பி திப்பியாக இல்லாமல் நமக்கு வந்து பிரியாணி மசாலாவில் நல்லா வந்து மசிஞ்சு கிடைக்குங்க.
இப்போ நமக்கு தேவையான ரெண்டு விதமான மசாலாவும் ரெடியாக இருக்குது. வாங்க வெங்காயம் எப்படி வதங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லா இதில் வந்து கோல்டன் கலர் வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இங்கே வந்து தக்காளி பேஸ்ட் சேர்க்கறனாலங்க தேவையான அளவு உப்பையுமே நம்ம சேர்த்துக்கிறோம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மசால் வந்து வெந்து பச்சை வாசனை எல்லாம் போய் உங்களுக்கு சைடில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இந்த தக்காளி மசாலாவை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ரெடி ஆயிருங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. பாருங்கள், நமக்கு வந்து மசாலா வந்து நல்லா வெந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தயிர் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறோம். சேம் தயிர் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமாவும் நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இந்த தயிர் வந்து நல்லா இந்த மசாலாவோட குக்காகி நமக்கு வந்து சைடில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இந்த தயிர் மசாலாவையும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசியை வந்து அலசிட்டு இந்த மசாலாவோடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. நம்ம அரிசியை ஊற வச்சு இதில் சேர்க்குறோங்க. அதனால வந்து நம்ம அரிசியை மசாலாவோட மிக்ஸ் பண்ணும் பொழுது ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கிறோம். நம்ம 2 கப்பு வந்து அரிசி ஊற வச்சோம். அதனால் 3.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இங்கே சைடில் ஒரு சின்ன கடாயில் எண்ணெய்ங்க, இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டுங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய முட்டையை வந்து லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பூனோ கரண்டியோ வைக்காமல் இது மாதிரி லைட்டாக அந்த பாத்திரத்தை வந்து குலுக்கி குலுக்கி நம்ம பண்ணோம்னா ஈவனாக வந்து நமக்கு முட்டை வந்து எல்லா பக்கமுமே நமக்கு ரோஸ்டாகி கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக நமக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த முட்டையை எண்ணெயோடு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிரியாணி தண்ணியில் வந்து சேர்த்துற போகிறோங்க. முட்டையை வந்து எண்ணெயோடு சேர்த்ததுக்கப்புறமாங்க நம்ம வந்து இப்போ இந்த பிரியாணியை வந்து ஹை ஃப்ளேமில் 2 விசில் வந்து வச்சு எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து ஜீரக சம்பா அரிசி வந்து சேர்த்துருக்கிறதுனால இது குழஞ்சிரும் அப்படின்ற பயமே தேவை கிடையாதுங்க. எப்பயுமே ஜீரக சம்பா அரிசி வந்து நம்ம கடைகளில் வாங்கும் பொழுது பழைய அரிசியாக கேட்டு வாங்கிக்கோங்க, அது ரொம்பவுமே பெஸ்ட்டுங்க. 2 விசில் வந்து விட்டுங்க. அதனுடைய ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம திறந்தோம்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை லெமனை வந்து மேலாப்பில் புழிஞ்சு விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. சாதம் வந்து நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்து வந்திருக்கும். நமக்கு வந்து சாதம் குக்கரில் கிளறதுக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய குக்கரில் வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் இந்த லெமன் ஜூஸை பிழிஞ்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து ஒரு பேஷனுக்கு மாற்றியும் கிளறிக்கலாங்க. அருமையான ஜீரக சம்பா அரிசியில் செஞ்ச முட்டை பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதில் புதினா, கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதே சமயத்தில் நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் ரெண்டையுமே பயன்படுத்தியிருக்கோங்க. நமக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. முட்டை பிரியாணி சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை இந்த முட்டை பிரியாணி ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த முட்டை biryani recipe பிடித்திருந்தால் நம்ம Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.